கணவன் சற்று மெளனமாக, நீ எப்போதுமே என் பக்கத்தில் இருந்ததற்கு நன்றி. ஆனா நான் தான் உன்னை புரிய வைக்க தவறிட்டேன். மனைவி, நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி கூட செய்யல. ஒரு வார்த்தை கூட இல்லாத நாட்களில் என் மனம் மட்டும் பேசிக்கொண்டே இருந்தது. கணவன், வாசல் திறக்கும் முன் நான் அடிக்கும் கதவோசைதான் என் அன்பு போல தோன்றும். ஆனால் நீ காத்திருக்கும் நிமிடங்கள் மட்டுமே உண்மையான காதல். மனைவி, நான் பொறுத்திருந்தேன். ஒரு பார்வை, ஒரு கேள்வி, ஒரு சிரிப்பு. ஆனா எல்லாமே உன் பிஸியான உலகத்துக்குள்ள மூழ்கிப் போச்சு. கணவன், நான் உன்னை நேசிக்கலனா? நேசிக்கிறேன். ஆனா சொன்னதில்ல. அன்பு சொல்ற வார்த்தை இல்லைன்னு நான் நம்பினேன். அது என் மிகப்பெரிய தவறு. மனைவி, மௌனம் அன்பா ஆகாது. அந்த மௌனம்தான் என்னை துயரப்படுத்திடுச்சு. கணவன், இனிமேலாவது தொடங்கணும். ஒவ்வொரு நாளும் உன்னிடம் பேசணும். உனக்காக மட்டும் என் வார்த்தைகளை ரொம்ப நேரம் சேமிச்சிருக்கேன். மனைவி மெல்ல சிரிப்புடன், தாமதமா வந்தாலும் நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் என் மனம் கேட்டுட்டு தான் இருக்கேன். கணவன், அன்பு, இது முதல் நாள் போல ஆரம்பிக்கலாம். நாளை உன் பிடித்த பூ வாங்கிக் கொடுக்கலாமா? மனைவி, பூவுக்கு முன்னாடி ஒரு பார்வை, ஒரு சிறிய நீ எப்படி இருக்க ன்னு கேட்கிற ஆசைதான் எனக்கு. கணவன், அப்படி செய்ய மாட்டேனா? நாளையும் வாழ்க்கையும் உனக்காகவே இருக்கு. பாகம் ஒன்று முடிவடைந்தது.